பார்த்தீங்களா?
பப்ளிசிட்டிக்காக பண்ணணும்னா நான் என்ன பண்ண தெரியுமா? ஒரே ஒரு 1000 ரூபாய் கொடுத்துட்டு 20,000 கொடுத்து எழுதலாம்.
பாலா மீது அடுக்கடுக்காக வைக்கிற கேள்விகளை ஒன்று, பாலா வந்துட்டு ப்ரொமோஷன் பண்றாரு, சில ஆப்புக்கெல்லாம் ப்ரொமோஷன் பண்ணாரு, அந்த ஆப்லாம் டூப்ளிகேட். ஆக்சுவலி இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாருக்கும் வரலாம், ஈவன் எனக்கு கூட வரலாம். இப்போ என்கிட்ட வந்துட்டு நான் வந்து பிளே ஸ்டோர்ல ஒரு அப்ளிகேஷன் வெளியிட போறேன், சரிங்களா, இந்த வச்சுக்க கொஞ்சம் காசு, எனக்கு வந்துட்டு ஒரு வீடியோ போடு அப்படின்னு சொன்னா நான் போட்டு தான் கொடுப்பேன். எனக்கு நிறைய வியூஸ்லாம் கிடையாது, பட் நான் நல்லா பேசுறேன் இல்லையா, அதற்காகவே என்கிட்ட 5-6 பேர் வீடியோ போட்டு கேட்டிருக்காங்க. ஆனால் அது உணவு சம்பந்தப்பட்டதாக தான் இருக்கும் அல்லது மருத்துவ சம்பந்தப்பட்டதா இருக்கும். ப்ராப்பரா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம கேட்கணும், சில விஷயங்கள் நம்ம கேட்கணும், கேட்டுட்டு தான் நான் கண்டிப்பா வீடியோ போடுவேன். இது எல்லாரும் இன்ஃபுளுசர் மீது வைக்கக்கூடிய ஒரு காட்டம் தான். உண்மையிலேயே அப்படிதான் இருக்காங்க, அது தவறு தான். ஆனா அதே சமயத்துல அவங்க சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுற பட்சத்துல அது அவங்களுக்கு ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கமா இருக்குது. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா MPL ஒரு அப்ளிகேஷன் இருந்தது. அந்த அப்ளிகேஷன்ல எத்தனை பேர் பணம் போட்டு நாசமா போனா தெரியுமா? ரம்மி விளையாட்டா, அது சம்பந்தப்பட்ட அப்ளிகேஷனுக்கு சரத்குமார் வந்துட்டு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கலையா? MPLக்குலாம் வந்துட்டு நீங்க பாத்தீங்கன்னா தமன்னாவே வந்துட்டு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தாங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய பிரபலங்கள் அவங்க வந்துட்டு இந்த மாதிரியான அப்ளிகேஷனுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணா நீங்க கேட்க போறது இல்லை. ஆனா சராசரியா ஒரு இன்ஃபுளுசருங்கிற பட்சத்துல சின்ன அளவுல வரக்கூடிய பாலா மாதிரியான ஒரு சில இன்ஸ்டாகிராம் உள்ள ஆட்களை மட்டும் நம்ம கேள்வி கேட்கிறோம். நான் மறுபடியும் சொல்றேன், என்னை சொன்னாலும் நான் நடிப்பேன். ஆனா சில விஷயங்கள் நான் வந்து சோதிக்க வேண்டியது இருக்கும். என் அறிவுக்கு அப்பாற்பட்டு கூட அதுல ஒரு தவறு நடக்கலாம். டவுன் the line அந்த விஷயத்தை இங்க நான் வந்துட்டு அண்டர்லைன் பண்றேன். என்னை மீறி கூட ஏதாவது ஒரு தவறு நடக்கலாம், வாய்ப்பு இருக்கு. என்னை ஏமாற்று கூட ஒரு வீடியோ போட வச்சிருக்கலாம், நான் வீடியோ போடலாம். ஆனா பயன்படுத்தக்கூடியது மக்கள், மக்கள் தரமா இருக்கணும். நம்ம பண்றது பரிந்துரை அல்ல, விளம்பரம். லக்ஸ் சோப்பு விலை எவ்வளவு? 25 35? அந்த சோப்பு ஐஸ்வர்யா ராய் தடவி தான் அழகா இருக்காங்க, நம்மளும் தடவணும்னு நினைக்கிறது பைத்தியகாரத்தனம். லக்ஸ் சோப்புன்னு ஒண்ணு இருக்கு பாருன்னு சொல்லக்கூடியதுதான் விளம்பரம்.